அடடா, என்ன பிரமாதமாக கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். வாட்டர் கண்ட்ரோல் ஃப்ளோட்டு சம்பு தொட்டி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பயன்படுங்க. ஒரு ஒரு முறை நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் வரும்போது தண்ணி வருதா தண்ணி வருதான்னு பார்த்து பார்த்து வால்வ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும்னு எந்த வித அவசியம் இல்லை. இது ஏற்றி விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபுல்லாச்சுன்னா லாக் ஆகிட்டு தண்ணி ஸ்டாப் ஆகிடும். தண்ணி சம்பு தொட்டியில் இறங்கிச்சுன்னு வச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வால்வ் ஓப்பன் ஆகி தண்ணி வர ஆரம்பிச்சிருங்க. சூப்பராக தயார் பண்ணியிருக்காங்க. அடடா, என்ன ஐடியாங்க இது. வீடு கட்ட கடைக்கால் குழி எடுக்கிறாங்க. பெரிய ஜேசிபி பக்கெட்டே போட்டு வரேன், பெரிய பள்ளமாயிட போகுதுன்ட்டு அந்த ஜேசிபி பக்கெட்டில் சின்ன சேனல் மாதிரி வெல்டி வச்சு எடுக்கிறாங்க. எவ்வளோ ப்ராப்பராக நீட்டாக வருது பாருங்களேன் குழி. அடடா, என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புங்க. வாஷிங் மிஷினில் துணியை போட்டு துவைச்சதுக்கு அப்புறமா அதை கையிலையோ இல்லை அன்னக்குடியிலையோ இல்லைனா ஏதாவது ஒரு பாத்திரத்திலேயோ வச்சு எடுத்துகிட்டு போய் நம்ம கொடி கவுத்துல காய போடுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், கழுத்தில் மாட்டிக்கிறாங்க. ஒரு பேக் மாதிரி இருக்குது, அதில் எல்லா துணியை எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளோ நீட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சிரமமே இல்லாமல் சிம்பிளாக சூப்பராக காய போகிறாங்க பாருங்கள் துணி. அடடா, என்ன பிரமாதமான ஐடியாங்க. ஒரு துணிக்கு மேலே இன்னொரு துணியை வச்சு நம்ம தையல் அடிக்க ரொம்ப சிரமப்படும். ஓரம் ஓரம் ஒதுங்கி போய்டும், இல்லை மேலே மேலே ஏறி போய்டும். ஒரு சீப்பை வச்சு சிம்பிளாக வேலையை முடிச்சிட்டாங்க. அந்த சீப்பை வச்சு செல்லோ டேப்பை ஒட்டிட்டு என்னம்மா அதில் ஒரு துணியை மேலே ஒரு துணியை வச்சு தையல் அடிக்கிறாங்க. எவ்வளோ ஒரே நேர்கோட்டில் போகிற மாதிரி போகுது பாருங்களேன், சூப்பராக. அடடா, இப்படி ஒரு கண்டுபிடிப்பா. சூப்பர் மோட்டாரை கண்டுபிடிச்சிருக்காங்க. கலங்களாக இருக்கக்கூடிய தண்ணியில் வச்சு மோட்டாரை ரன் பண்ணுறாங்க. எவ்வளோ சுத்தமான குடிநீர் மாதிரி நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்குது பாருங்களேன். அடடா, என்ன பிரமாதமாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன் மோட்டரை. பச்சை மரம் காஞ்ச மரம் இப்படின்ற கணக்கெல்லாம் இல்லாமல் எந்த மரமாக இருந்தாலும் வெட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த மிஷினுக்குள்ளே விட்டிங்கன்னா எவ்வளோ பொடிசாக கட் பண்ணி கொடுக்குது பாருங்களேன், சூப்பராக. அடடா, எவ்வளோ பிரமாதமாக பேக்கிங் பண்ணுறாங்கப்பா. பேக்கிங் பண்ணுற நிறைய பேர் இவங்கள பார்த்து தான் கற்றுக்கணும். ஒரு பெரிய பாக்ஸில் சின்ன பொருள் வைக்கும்போது எவ்வளோ ப்ராப்பராக பேக்கிங் பண்ணுறாங்க பாருங்கள். அதுவும் இந்த கண்ணாடி பாட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளோ பெரிய பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு சைடில் குப்பை கூலம்லாம் வாரி போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இவங்க பாருங்க, அந்த அட்டைப்பெட்டியை கட் பண்ணி அதை ஒரு பேக்கிங் மாதிரி பண்ணி அதை இன்னொரு பேக்கிங் உள்ளே போட்டு எவ்வளோ ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது எப்படி வண்டி ஏறி ஏறி இறங்கி மோடு பள்ளத்தில் ஏறி ஏறினா கூட அப்படி இப்படி ஷேக் ஆகாமல் சூப்பராக இருக்குங்க. நல்லா பேரிச்சம்பழம் காய்க்கிற நேரத்தில் அந்த மரத்துக்கு எந்த வித பூச்சி தாக்கலும் ஏற்படக்கூடாதுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக ஏர் ப்ளோயர் வச்சுக்கிட்டு கீழே நின்றுக்கிட்டு மரம் உச்சியில் மருந்தடிக்கிறாங்க பாருங்களேன். சூப்பரான ஐடியாங்க இது. துணி கடையில் வேலை செய்கிறவங்களுக்காக ஸ்பெஷலாக கண்டுபிடிச்ச கேஜெட்டுங்க இது. என்ன பிரமாதமாக நம்மலாம் போயிட்டு மீட்டர் கணக்கில் துணி வாங்கினோமா ஸ்கேல் வச்சு அளவு எடுத்துகிட்டு கத்திரிக்கோலில் கட் பண்ணுவாங்க. அது ப்ராப்பராக கட்டிங் கூட ஆகாதுங்க. ஆனால் இந்த ஒரு கேஜெட்டை வச்சு எவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக கட் பண்ணுறாங்க பாருங்களேன். மோட்டாரை போட்டு கார்டனில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு தண்ணி பிடிச்சா கூட இவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி பிடிக்க முடியுமான்ட்டு தெரியலிங்க. சாதாரண ட்ரில் பம்ப் இருக்குது, அதை எடுத்து ட்ரில்லிங் மிஷினில் கனெக்ட் பண்ணிவிட்டு ட்ரில்லிங் மிஷினை ஆன் பண்ணுறாங்க. எவ்வளோ ஃபோர்ஸில் கார்டனுக்கு தண்ணி பிடிக்கிறாங்க பாருங்களேன். சரியான கேஜெட்டுங்க இது. அடடா, என்ன பிரமாதமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. கையில் எடுத்து பையில் வச்சுக்கிட்ட போகிற மாதிரி ஒரு முறை சார்ஜர் போட்டால் போதும் நாலு காரை ஒரே நேரத்தில் வாட்டர் வாஷ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. சூப்பராக கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பிரமாதமாக செம ஃபோர்ஸ் ஆகுது பாருங்களேன் தண்ணி இந்த ஸ்ப்ரேவில். ரூஃபில் ஜல்லி போட வரவங்க ஜல்லி கலவையை இடையந்து கொட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் பாவம் மேஸ்திரிங்க மட்டை பழைய மனாஸ் கட்டியை வச்சுக்கிட்டு மட்டை மண்ணை ஒரு நாள் ஃபுல்லாக ஜல்லி கலவையில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோராமையாக இருக்குங்க. அவங்களாம் இந்த மாதிரி ஒரு செட்டிங் செப்பலை செஞ்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கலாம், இரும்பில் கரெக்டாக ஜல்லிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரை அடி கேப்பில் மேலே நிற்கலாங்க. சூப்பராக வேலை பார்க்கலாம்.
அடடா, என்ன பிரமாதமாக குளம் வெட்டி கல் அடிக்கி கட்டி வேலை போட்டிருக்காங்க பாருங்களேன். பூசு வேலை மட்டும் பண்ணி விட்டுட்டாங்கன்னா போதுங்க, இவங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கோணியில் நெல்லை பிடிச்சிட்டு கோணி ஊசியில் ஜனப்பரியை கோத்துட்டு சும்மா மாங்க மாங்கன்னு தைக்கிறவங்களுக்காக இந்த பதிவுங்க. எவ்வளோ பிரமாதமாக மிஷினை வச்சு சும்மா சர்ற சர்ற சர சரன்னு கொஞ்ச நேரத்தில் தைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கோணி இல்லைங்க, இருபதாயிரம் கோணி கூட தைக்கலாம் நம்மளுடைய வேகத்தை பொறுத்து. மழை காலங்களில் மழை தண்ணியை ஓட்டி வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எவ்வளோ பிரமாதமாக ஓடெல்லாம் மாற்றாமல் ரொம்ப சிம்பிளாக கலவையை கொட்டி மட்டம் பண்ணிட்டு வராங்க பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட இதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வரவே வராதுங்க. ரொம்ப பிரமாதமான ஐடியாங்க இது. புதுசாக வீடு கட்ட போகிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சன்ட்ரிங் சீட்டை பரப்பிட்டு கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தார்பாயை விரித்து போட்டு மேலே கம்பி கட்டி ஜல்லி போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ட்ராப் கலவை கூட எந்த ஓட்டிலையும் கீழே சொட்டாமல் இருக்குங்க. பில்டிங் ரூப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன் ஃபியூச்சரில் ஏர் கிராக்குன்ற பிரச்சனை நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம். களத்து மூட்டில் காய வச்ச தானியங்களை அள்ளுறதுக்கு ஒரு ஆள், கோணியை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளெல்லாம் தேவையில்லைங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பொருளை செஞ்சு வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ஆளை ஈஸியாக அள்ளி ஒரே ஆளை கொட்டி மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டே போயிடலாம் சூப்பராக. மூளை முடுக்கில் இடுக்கில் கொஞ்சம் ஜிக்ஜாக்காக இருக்கக்கூடிய இடத்துல, கட்டமாக இருக்கிற இடத்துல, வட்டமாக இருக்கிற இடத்துல, ஏன் எந்த விதமான ஷேப்பாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்கேலை வச்சு ஈஸியாக மார்க் பண்ணிக்க முடியும்.